ஹாய் மாம்ஸ்.
ஏண்டி ஏண்டி அருக்காணி, பேசாமல் நம்ம ஊர்லேயே ஒரு பணியார கடையை போட்டு பொழைச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு இந்த ஊட்டி குளூரில் கூட்டிக்கிட்டு வந்து பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்த நாட்டை கருப்பு கலரில் என்னை துணியெல்லாம் மாட்டிமா நிற்க வச்சிட்டியேடி.
கவலைப்படாத, ஊட்டி குளூரில் செத்து போயிட மாட்டேன். நானே போய் சாவலை, நீ எப்படி சாவ?
டேய் பொண்டாட்டி பக்கத்தில் இருக்குன்னு
சரி இங்கே பாரு மாமா, இங்கே பாரு மாமா, நீ வந்து அடக்க ஒடக்கமாக இருக்கணும் சரியா?
சொல்லுடி.
டைரக்டர் வந்தால் வாயே பேசக்கூடாது. இனிமேல் என்னை அருக்காணி அருக்காணின்னு கூப்பிட்டுனா அப்படியே மூக்கை புடச்சி போயிடும். என் பேரை டைரக்டர் மாற்றிட்டாரு. என் பேர் என்ன தெரியுமா?
ஏண்டி
அருக்காணிய சுருக்கி ஆயிஷா.
என்னது அருக்காணியை சுருக்கி ஆயி சாவா,
ஆயிஷாடா. ஏய் ஆ இல்லடா, ஆயிஷா.
ஆயி சாவா, இதெல்லாம் ஒரு பேராடி.
யோ அசிங்கம் பிடிச்சோடனே இந்த வெங்காயத்துக்கு தான் உன்னை ஊர்லயே கடைடா, பணியார கடை என்ன பிச்சை எடுத்து கூட பொழடான்னு சொன்னேன். நம்மளையும் நம்பி ஒரு கதாநாயகியா பொறுப்பை கொடுத்து நம்மளை ஊட்டி வரையும் ஒருத்தன் கூட்டிகிட்டு வந்திருக்கிறான். என்னை தொங்கிக்கிட்டே நீ வந்துட்ட. இங்கே பாரு, ஷூட்டிங் முடிகிற வரையும் வாயை திறக்கூடாது, இல்லை மௌன டப்பா டான்ஸ் ஆடிரும்.
ஏண்டி
அது மட்டும் இல்லை, முக்கியமாக யார் கேட்டாலும் பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது.
ஏண்டி பொண்டாட்டிய பொண்டாட்டின்னு தாண்டி சொல்லணும், வேற என்னன்னடி நான் சொல்லட்டும்?
நீ விட்டா வப்பாட்டின்னு கூட சொல்லுவ.
ஐயோ அதையோ வச்சுக்கிட்டாலும் கூட பரவாயில்ல இந்த குழுவுக்கு.
அப்படிப்பட்டவன் தான் நீ. இங்கே பாரு, வேணும்னா மேனேஜர்னு சொல்லிக்கோ. அது மட்டும் இல்லை, மேடம் மட்டும்தான் என்னை கூப்பிடணும். மேடம்க்கு வயசு என்னன்னு கேட்டால் கூட டுவெண்ட்டின்னு தான் சொல்லணும். ஓகே?
ஏண்டி இதெல்லாம் நம்புற மாதிரி அடி இருக்கு.
யோ மாமா, டைரக்டர் வர நேரமாச்சு, வாயை மூடிட்டு இருக்கணும்ல, வாயை பிடிச்சி கிழிச்சிடுவேன்.
Hi Ayesha,
Hi sir.
are you
Sir நீ அன்னைக்கு சொன்னீங்களே ஹாய் சொன்னால் கூட ஹக் பண்ணிட்டு தான் சொல்லணுன்னு. வாங்க.
வெரி குட், நல்லா கற்றுக்கிட்ட. ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு போகலாமா? Are you ready?
Ah I am ready sir.
ஏடி அருக்காணி, ஏய் என்னடி இப்படி தசு புசுன்னு இங்கிலீஷ் எல்லாம் பேசுற?
Work out பண்ணி வச்சுருக்கேன்.
இதெல்லாம் எங்க இருந்து நீ கத்துக்கிட்டு வந்த?
இங்கிலீஷ் படம் பார்த்தேன்.
ஆயிஷாவா?
ஐயோ
என்ன
ஏனப்பா மறந்துட்டியா?
இந்த ஆள்லாம் எது கூட்டிகிட்டு வந்த நீ?
ஐயோ சார், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க மாமா. ஓய் மூடிட்டு இருக்கியா பெண்ணான்ற.
ஆயிஷா, உனக்கு கல்யாணம் ஆன விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சுது, அடுத்த படத்துக்கு உனக்கு சான்ஸே கிடையாது.
ஆமாம் சார், நீங்கள் கவலைப்படாதீங்க, சொல்ல மாட்டேன்.
நான் ஊட்டியில் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா போட்டு கொடுத்து ரூம் போட்டுருக்கிறது நீயும் நானும் ஸ்டோரி டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு தான். இப்படி உன் புருஷன் பக்கத்தில் இருந்தால் எனக்கு எப்படி மூடு வரும்?
டேய், என் பொண்டாட்டியை பார்த்து உனக்கு எதுக்குடா மூடு வரணும்?
ஊருக்கே மூடு வரும்போது அவனுக்கு வராதாடா?
ஐயோ ஆண்டவா,
யோ மேன், பத்து கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கிறேன்.
பத்து கோடியா?
அதுக்கு கதை எவ்வளவு முக்கியம். இப்படி நீ நந்தி மாதிரி குறுக்க இருந்தா எனக்கு எப்படியா மூடு வரும்? நானும் ஆயிஷாவும் தனியாக இருந்தால் தான் ஸ்டோரியை டிஸ்கஸ் பண்ணி ஒரு நல்ல கதை எடுக்க முடியும்.
சார் சார் மாமா, நீ கொஞ்ச நேரம் வெளியே இரு மாமா, போ. நாங்கள் கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணிக்கிறோம் கதையை பற்றி.
ஏய், நான் எதுக்குடி வெளியே போகணும்?
மாமா, அவரை ஏன் மூட் அவுட் பண்ற? நீ தான் கொஞ்ச நேரம் வெளியே போயேன்.
ஆயிஷா, இப்படியே இருந்தாலும் நான் டென்ஷன் பண்ணிட்டு இருந்தா நான் பேக்கப் பண்ணிட்டு ஊருக்கு போயிடுவேன்.
ஐயோ
ஐயோ,
ஐயோ,
மரியாதையாக அவனை வெளில போக சொல்லு.
இவன்
கரண்ட் ஆஃப் ஆனால் மட்டும் அவனை உள்ளே வர சொல்லு.
இவன் வேற பத்து கோடி ரூபாயில பட்ஜெட்.
கரண்ட் ஆஃப் பண்ணா அவர் எதுக்கு உள்ள வரணும்?
என்னது? டேய், கரண்ட் ஆப்பானா நான் அப்போ வரணுமா? நான் எதுக்கு உங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து விளக்கு பிடிக்கவா?
குடிய இப்ப என்ன?
அடியே, ஒரு புருஷனை எதை தேடி பிடிக்க சொல்லுவ? சரி, ஏய் இங்க பாரியா, நான் போறேன்டி.
ஆ,
ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் கதவை திறந்து வச்சுக்கிட்டு தான் டிஸ்கஸ் பண்ணணும்.
கதவை திறந்து வச்சுக்கிட்டு தான் டிஸ்கஷன் பண்ணுவோம்.
ஆமாம், அப்புறம் ஏதாவது பண்ணுன அப்புறம் வந்து
போ.
ஓ போ, டைம் ஆகுது, டைம் ஆகுது.
நீ என்ன இப்படி எதுவும் பண்ண முடியாது. நான் தான் உனக்கு கீழே இப்படி மூடிடணும். போ. சார், இப்போ நம்ம என்ன சார் ஷார்ட் எடுக்க போகிறோம்
வெரி குட். நம்ம ஷார்ட்டுக்கு போகல, டிஸ்கஷனுக்கு தான் போகிறோம். நம்ம டக்கர் டாக்கிஸ் எடுக்க போகிற முதல் படம் பயங்கரமான காதல் படம்,
சொல்லுங்க. ம், காதல் படமா சார்? லவ் ஸ்டோரின்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும்
நாட்டிக்கல். எனக்கும் லவ்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம ரெண்டு பேரும் நம்ம படத்தில் நான் தான் ஹீரோ, நீ தான் ஹீரோயின். நம்ம ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறோம். நம்ம காதலை நம்ம ரெண்டு குடும்பத்துலேயும் ஏற்றுக்க மறுக்கிறாங்க. இதுக்காக பல சதி வேலைகள் செய்கிறாங்க. நம்மளை அடிக்கிறாங்க, அடைச்சி வைக்கிறாங்க, ஏன் சூடு கூட வைக்கிறாங்க.
சார். நீங்கள் இந்த கதையை சொல்லும் போது எனக்கு ஃபீலிங்ஸாக வருது சார். ஆமாம் சார், அந்த நம்ம காதலை பிரிக்கிறது யாருங்க சார்?
வேற யாரும் இல்லை, என் குடும்பத்தில் என் பொண்டாட்டி தான், உன் குடும்பத்தில் உன் புருஷன்தான் நம்ம காதலுக்கு பயங்கர எதிர்ப்பாக வர்றாங்க.
சார், இது ரொம்ப புதுசாக இருக்கே.
அது மட்டும் இல்லை, நம்ம நம்ம காதலுக்காக ரொம்ப உயிரையே வெறுத்து, இந்த உலகத்தையே வெறுத்து தற்கொலை பண்ணிக்க முடிவு பண்ணுறோம். ஒரு ஒரு உயரமான டவரில், செல்போன் டவரில் ஏறி நீயும் நானும் குதிச்சு செத்துடுறோம்.
ஏங்க சார், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். எல்லாம் சூசைட் பண்ணிக்கிறேன்னா ஃபால்ஸ் மேலே ஏறி தானே விழுவாங்க, நீங்க என்ன செல்போன் டவர் மேலே ஏறி விழுவணும்னு சொல்றீங்க?
நல்ல கேள்வி, அருமையான சந்தேகம். நம்ம படம் பட்ஜெட் படம். அருவிக்கெல்லாம் போய் சூசைட் பண்ணி மேலேருந்து ஹெலிகாப்டர் ஷாட்லாம் எடுக்க முடியாது. அதனால் பக்கத்தில் இருக்கிற டவரில் ஏறி ரெண்டு பேரும் மல்லாக்க விழுந்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பயங்கரமாக லிப் டு லிப் கிஸ் அடிக்கிறோம்.
லிப் டு லிப் கிஸ்ஸா? லிப் டு லிப் கிஸ்னா என்ன சார்?
இது கூட தெரியாதா? அந்த ஷாட்டோட ஹைலைட்டே அதுதான். அவ்வளோ உயரமாக இருக்கிறதே அந்த ஷாட்டை தூக்கி கொண்டு அங்கே வைக்கிறது தான்.
சார்
நான் சொல்லித்தரேன், நீ கற்றுக்க.
ம் சொல்லிக் கொடுங்க சார். சார் இதுதான் லிப் டு லிப் கிஸ்ஸா?
நீ நல்லா கோஆப்ரேட் பண்ணல, இன்னொருக்கா சொல்லித்தரேன்.
டேய், இங்க என்னடா நடக்குது?
ஐஷா, இவரு என்னை ரொம்ப மூட் அவுட் பண்ணுறாரு. நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். Shooting cancel, backup.
ஐயோ ஐயோ மாமா
ஏய் நீ போடா. ஏய் வாடி, நம்ம பாத்துக்கோ.
கொன்னு போட்டுருவேன் உன்னை. யார் உள்ள வர சொன்னா?
ஏய் என்ன விட உனக்கு அவன் நல்லா போயிட்டு எதிரி நான் குறைஞ்சு போயிட்டான்.
ஆமா அவன் தான் நல்லா. நீ குறைஞ்சு போலடா மாமா. ஆனா ஒரு கொடுத்த லிப் டு லிப் கிஸ் எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு தெரியுமா?
ஐயோ, அதை விட நான் பெருசா கொடுக்குறேன் வாடி.